வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து என்னெல்லாம் பிளான் பண்ணுறாங்க பாருங்கள். அதாவது ஒருத்தர் வந்து அரசாங்கத்தையே ஏமாற்றிட்டு பணம் பண்ண பார்த்துருக்காரு சிங்கப்பூரில். அதாவது அவருடைய மோடஸ் ஆப்பராண்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அவருடைய டெக்னிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து சிங்கப்பூருக்கு வரணும்னு ஆசை. அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, அதாவது நான் சொல்கிறது வேலை தேடி வர்றவங்க இல்லை, அவங்க வந்து சிங்கப்பூரில் வந்து எப்படியாவது தங்குறதுக்கு நமக்கு இப்போ லீகலாக தங்குறதுக்கு பர்மிஷன் கிடச்சா போதும் அப்படிம்பாங்க. அவங்க பண்ண போகிறதெல்லாம் இல்லீகல் ஒர்க்கு தான். அன்ஆத்தரைஸ்டு மேபி மணி ரெமிட்டன்ஸாக இருக்கலாம் இல்லீகலாக, இல்லை ஏதாவது ஆள் இறக்கிறது, இல்லை ஏதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறது, ஸ்கிராப் டீலிங் அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து எப்படியாவது நமக்கு சிங்கப்பூரில் ஒரு பாஸ் ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஒரு ஆவலாக இருப்பாங்க. ஸோ சிங்கப்பூரில் ஒருத்தர் இருக்காருங்க, அதாவது லியாங்னு பேர். அவர் பேர் அவர் வந்து சிங்கப்பூர் சிட்டிசன் தான். அவருக்கு ஃபிஃப்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுது. அவர் என்ன பண்ணார்னா ஒரு நல்ல பயங்கரமான பிளான் ஒன்று போட்டார். அதான் இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து சிங்கப்பூருக்கு வந்து தங்கணும்னு மாத்திரம் கேட்குறாங்க, வேலையெல்லாம் கேட்கல, அவங்க சம்பளமெல்லாம் கேட்கல. எனக்கு தங்கிறதுக்கு, லீகலாக தங்கிறதுக்கு ஒன் இயரோ டூ இயர்ஸோ ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க, அதுக்கு நான் ஐயாயிரம் டாலர் தரேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளை வந்து இவர் டார்கெட் பண்ணார். அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இவர் என்ன பண்ணார்னா, இவரே கம்பெனி ஃபார்ம் பண்ணார். ஏதாவது ஒரு பாஸ் போடணும், பாஸ் கொடுத்தா தான் அவங்களால தங்க முடியும். டூரிஸ்ட் விசாவில் வந்தால் ஒன் மந்த் கொடுப்பான். அந்த டயத்தில் வந்து அவர் எந்த மணி ஏர்னிங் ஆக்டிவிட்டியும் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு Work Pass, அதாவது employment pass, S pass, work permit அந்த மாதிரி கிடைச்சாதான் ஒன் இயர் அந்த மாதிரி ஒரு லாங் டேர்மு கிடைக்கும். அப்போ தான் அவர் வந்து கண்டினியூஸாக தங்கலாம். ஸோ இவர் என்ன பண்ணாருன்னா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு இவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு பன்னெண்டு கம்பெனி இவரே ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். அதாவது பன்னெண்டு கம்பெனி வந்து ரெஜிஸ்டர் பண்ணி, ஷெல் கம்பெனிஸ்னு பேர் அதுக்கு. அதாவது ஷெல் கம்பெனினா என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த விதமான பிஸ்னஸ் ஆக்டிவிட்டியும் பண்ணுறதுக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ணல. நேம் சேக்கு தான் அந்த கம்பெனி. அதில் வந்து எந்த விதமான டிரான்சாக்ஷனும் நடக்காது. நேம் சேக்கு ஒரு கம்பெனி இருக்கும். அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு இவர். அதில் வந்து இவங்களுக்கெல்லாம் Work Pass போட்டிருக்காரு. மேபி எஸ் பாஸ் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன், ஒர்க் பர்மிட்டும் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஆறு பேருக்கு வந்து அவர் போட்டு வாங்கிட்டார். கவர்மெண்ட்டையும் வாங்கிட்டார். அப்ரூவல் ஆயிடுச்சு. எஸ் பாஸும் சரி, ஒர்க் பர்மிட்டும் சரி, அப்ரூவல் ஆயிடுச்சு. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்கவுங்க ஒவ்வொருத்தரும் மூவாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க இவருக்கு. அது தவிர இவர் என்ன பண்ணுவார்னா, எவ்ரி மந்த்து பணம் வாங்குவார். இரநூறு டாலர் முந்நூறு டாலர் ஒவ்வொருத்தர்கிட்ட. ஏன்னா அது கண்டினியூ பண்ணணும் இல்லையா, அந்த ஒன் இயருக்கு உனக்கு வேணும், அதனால நீ இந்த மாதம் நீ எனக்கு வந்து இரநூறு டாலர் கொடு, முந்நூறு டாலர் கொடு, இல்லைன்னா கேன்சல் பண்ண அப்படின்னு சொல்லி மிரட்டிருக்காரு. மிரட்டி அந்த மாதிரி பணம் வாங்கியிருக்காரு. ஸோ ஒரு அறுபது அறுபத்தஞ்சு பேர்கிட்ட வந்து இந்த மாதிரி வாங்கிட்டார் அவர். ஸோ இவங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி கிடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் ஒரு ரூல் இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு கம்பெனி வந்து ஃபாரினருக்கு வேலை கொடுக்கணுன்னா சர்டன் ரெகுலேஷன்ஸ் இருக்குது அதுக்கு. அதாவது அவங்க வந்து ஒரு கோட்டான்னு வச்சுருக்காங்க. இவ்வளோ லோக்கல்ஸுக்கு நீங்கள் வேலை கொடுத்தாதான் ஒரு ஃபாரினருக்கு நாங்கள் அனுமதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதாவது இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எயிட்டி த்ரீ பர்சன்ட் வரைக்கும் உங்களது வந்து ஃபாரினர்ஸாக இருக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு ஒருத்தர் நீங்கள் ஃபாரினர் ஒரு லோக்கல் அப்பாயிண்ட் பண்ணிங்கன்னா நாலு ஃபாரினருக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் பர்மிட்டுக்கு அலோவ் பண்ணுவோம்பாங்க. ஸோ ரெண்டு பேர் அப்பாயிண்ட் பண்ணிங்கன்னா எட்டு பேர் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது மாதிரி ப்ராசஸ் செக்டாருக்கும் இருக்குது. அப்புறம் வந்து அந்த மேனுஃபேக்சரிங் செக்டாருக்கு இருக்குது. அதுக்கு செவன்ட்டி பர்சன்ட்டோ என்னமோ டோட்டல் ஒர்க் ஃபோர்ஸில் seventy percent can be foreigners அந்த மாதிரி. அது மாதிரி எஸ்பாஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து ten percent can be S Pass holders. அதாவது நீங்கள் பத்து பேர் லோக்கலாக அப்பாயிண்ட் பண்ணிங்கன்னா ஒருத்தர் வந்து அதில் ஃபாரினராக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி இந்த மற்ற ச செக்டார்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இருபது இல்லை அஞ்சு பேர் பொன் அஞ்சு பேர் லோக்கல் அப்பாயிண்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஃபாரினர் கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய கோட்டா சிஸ்டம் வச்சுருக்காங்க. ஸோ இவர் என்ன பண்ணுவார்னா, பதினா பன்னெண்டு கம்பெனி பண்ணியிருக்கார் இல்லையா, அதில் எல்லாம் லோக்கல் அப்பாயிண்ட் பண்ணோம். இப்போ நீங்கள் யாரையாவது கூப்பிட்டு வேலை கொடுக்குறேன்னா அவங்க என்ன பண்ணுவான், சம்பளம் எவ்வளோன்னு கேட்பான். முதல் வேலை லோக்கல் ஆளாக இருந்தால் சிங்கப்பூரியன் ஆர் பிஆர். ஸோ இவர் வந்து சம்பளம் கொடுக்குற மாதிரி இல்லை. அதனால என்ன பண்ணியிருக்காரு, தெரிஞ்சவங்க நிறைய பேரை சிங்கப்பூரியன் பிஆர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு நான் வந்து உன்னை டம்மி ஒர்க்கர் மாதிரி காட்டுறேன், நீ வந்து வேலை செய்யவும் வேண்டாம், எங்கள் ஆஃபீஸ்க்கு வரவும் வேணாம், உனக்கு நான் சம்பளமும் கொடுக்க மாட்டேன், ஆனால் சிபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் பண்ணிடுறேன். ஏன்னா அது கம்பல்சரி. சிபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் பண்ணாதான் நீங்கள் வந்து ஒரு லோக்கலில் வந்து நீங்கள் ரெக்ரூட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ப்ரூஃப் வந்து கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கும். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா minimum thousand six hundred dollars போடணும். அதாவது ஒரு லோக்கல் எம்ப்ளாயியாக இருந்தாக்க அது கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வரும்னு வச்சுங்களேன். C P F employer contribution employee contribution ரெண்டும் சேர்த்து. ஸோ ஒரு ஆயிரத்தி அறநூறுனா பதினாறுனாங்க அறுபத்தி நாலு, அறநூறு டாலர் அறநூற்றி நாற்பது டாலர் போட வேண்டி வரும் அவர். ஸோ அதை மாத்திரம் அவர் கட்டிடுவார். ஸோ இந்த ஆள் வந்து you will become an employee in this company, but ரியலாக வேலை செய்கிறதுக்கு வர வேண்டாம், ரியலாக சேலரிலாம் கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி இது வந்து ஃபேண்டம் ஒர்க்கர்ஸ்னு பேர், கோஸ்ட் ஒர்க்கர்ஸ் அப்படிம்போம். அதாவது ஒர்க்கர்ஸே இல்லாமல் இவங்க ஒர்க்கர்ஸ் இருக்கிற மாதிரி காட்டுறது. ஸோ இந்த மாதிரி அவர் நாலஞ்சு பேரை அப்பாயிண்ட் பண்ணால் இவருக்கு ஒரு கோட்டா கிடச்சிரும், ரெண்டு கோட்டா கிடச்சிரும். அதனால் அந்த ஃபாரினரை கொண்டுடலாம் அவர். ஸோ இந்த மாதிரியே பண்ணியிருக்காரு அவர். ஆக்சுவலாக இந்த கவர்மெண்ட்டில் வந்து யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நீங்கள் ஒரு ஃபாரினர் அப்பாயிண்ட் பண்ணோன்னா உங்களோட டேர்ன் ஓவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் ஆன்லைனில் போய் அப்டேட் பண்ணுங்கள், எம்ஓஎம் வெப்சைட்டில் டேர்ன் ஓவர் ஃபிகர்ஸை அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அது இருந்தால் தான் உங்களை வந்து ஃபாரினருக்கு எஸ்பாஸோ எதுவோ அது போடுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் இவருக்கு வந்து கம்பெனி ஃபார்ம் பண்ணி ஒன் இயர் கூட ஆகலை. ஸோ அதுக்குள்ளே ஒரு அப்பா அப்ளை பண்ணியிருக்காரு. ப்ராப்ளி பர்மிஷன் வாங்கியிருப்பார். இந்த மாதிரி எங்களுக்கு கையில் ப்ராஜெக்ட் இருக்குங்க, எங்களுக்கு இன்னும் ஒன் இயர் முடியல, அதனால் டேர்ன் ஓவர் தெரியாது. ஒன் இயர் ஆன உடனே தான் நாங்கள் அக்கௌண்ட்ஸ் பண்ணுவோம், டேர்ன் ஓவர் தெரியும். ஆனால் கையில் ப்ராஜெக்ட் இருக்குது, அதனால் எங்களுக்கு ஃபாரினர்ஸ் தேவை அப்படின்னு சொல்லி ஏதோ பண்ணி கன்வின்ஸ் பண்ணி எம்ஓஎம்ஐ வாங்கிட்டார் இவர். வாங்கின உடனே அவங்களும் ஜென்யூன் கம்பெனின்னு நினச்சின்னு கொடுத்துட்டாங்க. இவருக்கு வந்து ஒரு நாலு கூட்டாளிங்க இருக்காங்க. நாலு பேருமே சிங்கப்பூரியன்ஸ் தான், சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ் தான். அஞ்சு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி கூட்டு களவாணித்தனம் பண்ணியிருக்காங்க. இவங்களே வந்து ஒரு நாமினி டைரக்டர்னு போட்டுக்க வேண்டியது. அவங்களுக்கு வந்து அந்த எஸ்பா அந்த சிங் சிங் பாஸ் எல்லாம் வச்சு they can manipulate all the accounts and all. So இந்த மாதிரி பண்ணும்போது என்னாச்சுன்னா எப்படியும் மாட்டிக்க போகிறாரு. அது இவர் ரியலைஸ் பண்ணாரான்னு தெரியல. ரொம்ப நாளாக ஏமாற்ற முடியாது. ஒரு ஒன் இயருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ நியூஸ் போயிடுச்சு எம்ஓஎம்க்கு. அவங்க வந்து நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்வெஸ்டிகேட் பண்ண உடனே இந்த கம்பெனிஸ் எல்லாமே வெறும் ஷெல் கம்பெனிஸ் தான், எந்த விதமான பிஸ்னஸ் ஆக்டிவிட்டியும் கிடையாது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் இவர் வந்து ஏமாற்ற பார்த்துருக்காரு. நாங்கள் வந்து அந்த ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸில் வந்து பி பிஸ்னஸ் மீட்டிங்லாம் நடத்துவாராம் அவர். அதாவது பிஸ்னஸ் மீட்டிங் மாதிரி போட்டு இந்த இந்த இதெல்லாம் நாங்கள் இப்போ திங்க் பண்ணுறோம், பிளான் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு போட்டு இந்த மினிட்ஸ் எல்லாம் எழுதி ஒரு மாதிரி ஒரு ரெக்கார்ட்லாம் க்ரியேட் பண்ணுவாங்க. எல்லாமே ஃபால்ஸ் ஃபேக் ரெக்கார்ட்ஸ் தான். அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து மாட்டின்ட்டாங்க. மாட்டின உடனே கவர்மெண்ட்டில் வந்து கிடுக்கி பிடி போட்டு பிடிச்சி எல்லாம் பண்ணிட்டான். பண்ணிவிட்டு அவருக்கு வந்து ஃபார்ட்டி மந்த்ஸ் ஜெயில் கிடச்சிருக்கு இப்போ அந்த லியோங்கிறவருக்கு. அப்புறம் வந்து மூவாயிரம் டாலர் ஃபைன் போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் டாலர் வந்து பெனல்ட்டியாக போட்டிருக்காங்க. அதாவது இவர் இந்த மாதிரி இல்லீகலாக ஏர்ன் பண்ண பணம் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் இவர் ஏர்ன் பண்ண மாதிரி ரெக்கார்டு இருக்குது கவர்மெண்ட்கிட்ட. ஸோ அந்த பணத்தை கட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் மூவாயிரம் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் டாலர் இவர் கட்டணும். ப்ளஸ் ஃபார்ட்டி மந்த்ஸ் வந்து ஜெயிலில் இருக்கணும். அந்த மாதிரி இருக்குது. அது தவிர மற்றவங்களுக்கும் இப்போ ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. மீதி நாலு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் விரைவில் வந்து தண்டனை கிடைக்கும். இதே மாதிரி இந்த அறுபத்தாறு ஒர்க்கர்ஸ் வந்தாங்க இல்லையா வெளிநாட்டில், ப்ராப்ளி சைனா, ஹாங்காங் அந்த மாதிரி இதுலேருந்து தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது விவரம் தெரியல நமக்கு. ஸோ அவங்கள கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் பதினஞ்சு பேருக்கு வந்து கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. கன்விக்ஷன் பண்ணி பனிஷ்மெண்ட் கொடுத்து ஜெயிலில் போட்டாங்க பதினஞ்சு பேரை. இல்லை ஒருத்தரோட கேஸ் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பதினாறு பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த விஷயம் இன்வெஸ்டிகேஷன்லாம் ஆயிரு ஆயிட்டிருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தப்பிச்சு போயிட்டாங்க, நாட்டை விட்டு போயிட்டாங்க, அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க பதினாறு பேர். அது தவிர இன்னொரு முப்பத்தி நாலு பேர் பாக்கி. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நல்லா சிவியராக வார்னிங் கொடுத்து அவங்கள வந்து டிபோர்ட் பண்ணிடுச்சு.
ஃப்ளைட் ஏற்றி விட்டுறோம். அவன் வந்து பேன் பண்ணிவிடுவாங்க, திருப்பி சிங்கப்பூருக்குள்ளே நுழைய முடியும். ஏன்னா அவங்களே இல்லீகலாக தானே வந்திருக்காங்க, ஒரு ஜென்யூனாக வரல. அதனால் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஒரு ஜஸ்ட் லைக் that நம்ம கவர்மெண்ட்டை ஏமாற்றிட்டு போயிடலாம், அது இந்தந்த ரூல் வச்சுருக்கான், இந்தந்த சர்க்கம்வெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நினைக்கவே கூடாது. ஏன்னா எங்கேயாவது போனால் முட்டிக்கும், மாட்டிப்பீங்க. அந்த அறுபது பேரில் ஒத்தனே கூட எழுதி போட்டிருக்கலாம், டிப் ஆஃப் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எப்போவுமே இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணுறது வந்து என்றைக்குமே it doesn't பே. அதே மாதிரி இன்னொரு கம்பெனி வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு ஷெல் ஷெல் கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்க அந்த இன்னொரு ஆள். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிம் கார்டு வாங்குறதுக்கு. அதாவது சிம் கார்டு நிறையா முப்பது நாற்பதுன்னு வாங்கிடுவாங்க. அவங்களாம் ஸ்கேம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த சிம் கார்டை. ஏன்னா அவங்களுடைய ஒரிஜினல் ஃபோனை யூஸ் பண்ணாங்கன்னா ட்ரேஸ் பண்ணி மாட்டிப்பான். இந்த மாதிரி ஒரு கம்பெனியை, ஒரு ஷெல் கம்பெனியை ஃப்ளோட் பண்ணி அதில் வந்து சிம் கார்டு வாங்கினாங்கன்னா, அப்படி யாராவது தேடினா கூட இந்த கம்பெனியோட ஃபோன் அப்படின்னு தான் போகும். அது கார்ப்பரேட் டெலிஃபோன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ கவர்மெண்ட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இதில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதாவது இந்த மாதிரி கம்பெனி இன்கார்பரேட் பண்ணுற சர்வீஸ், கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் அப்படின்னு பேர். இந்த கம்பெனி இன்கார்பரேட் பண்ணுறதுக்கு அவங்க லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு லைசன்ஸ்ட் ஆக்டிவிட்டி, அதாவது ரெஜிஸ்டர்டு ஃபைலிங் ஏஜென்ட் அப்படின்னு பேர் அந்த கம்பெனிஸ்க்கு. அந்த ஆளுங்களுக்கு வந்து குவாலிஃபையிங் இண்டிவிஜுவல்னு பேர், ரெஜிஸ்டர்டு குவாலிஃபையிங் இண்டிவிஜுவல் அந்த ஆளுங்களுக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே எக்ஸாம் எல்லாம் எழுதி பணமெல்லாம் கட்டி இந்த லைசன்ஸ் வாங்கணும். வாங்கினாங்கன்னா அவங்களால they can incorporate a company and they can do இந்த டைரக்டர் மாற்றுறது, ஷேர் ஹோல்டிங் மாற்றுறது, கம்பெனி ஸ்ட்ரைக் ஆஃப் பண்ணுற எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மோஸ்ட்லி இந்த இந்தியன்ஸ் தான் அப்ரோச் பண்ணுறாங்க. இந்தியன்ஸ் அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி எனக்கு கம்பெனி வேணும், ரெஜிஸ்டர் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இதில் ரொம்ப டேஞ்சர் இருக்குங்க. கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு தகாத ஆட்களுக்கு வந்து கம்பெனியை இன்கார்பரேட் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம தான் மாட்டிப்போம். ஸோ அதனால் கவர்மெண்ட்டில் வந்து நிறைய ரெகுலேஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதே ஒரு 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 மெச்சூர் ஆளாக இருந்தால் அவர் வந்து லேஸில் ஒத்துக்க மாட்டார். இந்த மாதிரி யாரோ கேட்குறாங்க முன்பின் தெரியாதவங்கன்னா அந்த he will not agree unless is thoroughly satisfied. இப்போ இதே புதுசாக இந்த லைனுக்கு வந்திருப்பாங்க, இந்த மாதிரி லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹா நமக்கு பிஸ்னஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்கார்பரேட் பண்ணித்தரேன், எனக்கு ரெண்டாயிரம் டாலர் ஃபீஸு அப்படி இப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க. அந்த ஒரு மிதப்பில் வந்து அவங்க இன்கார்பரேட்டும் பண்ணிவிடுவாங்க. ஆனால் கவர்மெண்ட்டில் வந்து இந்த செக் லிஸ்ட்னு ஒன்று வச்சுருக்கான். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணணும் before you incorporate a company. எக்கச்சக்கமாக செக் பண்ணணும். நமக்கும் அந்த லைசன்ஸ் இருக்குது, ஆனால் நாங்கள் லேஸில் யாருக்கும் யாரையும் வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா அவ்வளோ டேஞ்சர் இருக்குது அதில். ஏன்னா மணி லாண்ட்ரிங் டேஞ்சர் இருக்குது, அப்புறம் இம்மாரல் ஆக்டிவிட்டி, இல்லீகல் ஆக்டிவிட்டியில் வர்ற பணம், அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர் இது. அதனால் வந்து இந்த மாதிரி லைசன்ஸ் வச்சுருக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி யாரோ ஃப்ரான்ஸ்லேருந்து வருவாங்க, ஜெர்மனிலேருந்து வருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. அவங்க ஒரு லோக்கல் டைரக்டர் யாராவது ஒரு டம்மி ஆளை போட்டுப்பாங்க. அது எல்லாருமே உள்கை தான் அதில். அதனால் நம்ம நினப்போம் அதான் லோக்கல் டைரக்டர் இருக்காரு அப்படின்னு. இருந்தாலும் அதை இன்கார்பரேட் பண்ணுற அந்த ரிஜிஸ்டர்டு ஃப ஃபைலிங் ஏஜென்ட் இருக்காங்க இல்லையா, குவாலிஃபையிங் இண்டிவிஜுவல், அவங்களுக்கு தான் முழு பொறுப்பு வரும். அவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் உண்டு. ஏதாவது சம்திங் கோஸ் ராங், ஸ்கேம் கீம் நடந்துச்சுன்னா அவங்களையும் பிடிப்பாங்க கவர்மெண்ட்டில். அதனால் இந்த இந்த தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஒரு கவனத்தோடு இருக்கணும், ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அதான் நம்ம சொல்ல வர்றது. நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.